புளிச்சக்கீரை செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆயில் போட்டுக்கலாம். தனியா போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். போட்டுக்கலாம். வறுபட்டுடுச்சு, எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயங்க. பெருங்காயம் நல்லா வறுந்துடுச்சு. அதையும் எடுத்து நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா வதங்கிடுங்க. நல்லா வதக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டு வதக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கிட்டோம். கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ தாளிச்சிடலாங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாம். சீரகம், பூண்டு நாலு பல் போட்டு வைக்கலாங்க. நல்லா காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாலாம் சேர்த்து வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ சாதம் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லாயிருக்கு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.